தலைப்புக்கு வருவதற்கு முன்னால் மதுரைக்கு வர வேண்டும். மதுரை என்பது வாசிப்பில் தொன்று தொட்டு திகழ்ந்த ஒரு ஊர். தமிழ்ச் சங்கங்கள் எல்லாம் உருவான ஊர். நான் மதுரையில் 2001 வரை பணியாற்றியது இல்லை. நான் நாகப்பட்டினத்தில் சாராட்சியராக பணியாற்றினேன். பிறகு கடலூரில் கூடுதல் ஆட்சியராக பணியாற்றினேன். காஞ்சிபுரத்தில் ஆட்சியராக பணியாற்றினேன். கடலோர மாவட்டங்களிலேயே பணியாற்றியதால் ஆண்டுதோறும் வெள்ளத்தையும் புயலையும் சமாளித்த எனக்கு 2001ஆம் ஆண்டு புயல் வீசியதால் மதுரைக்கு வந்தேன். அப்படி வந்தபோது மதுரை எனக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை அளித்தது. அது ஒரு சின்ன சம்பவத்தை நினைவுக்கு கொண்டு வருகிறது. ஓஷோ சிறுவனாக இருக்கிற போது வீட்டிலே குறும்புகள் செய்வார். நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண் குழந்தைகளுடைய மூளையும் பெண் குழந்தைகளுடைய மூளையும் வித்தியாசமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆண் குழந்தைகள் எப்போதும் காரையும் துப்பாக்கியையும் கத்தியையும் நேசிக்கும். அவைதான் பொம்மைகளாக அந்த குழந்தைகள் விரும்பும். ஆனால் பெண் குழந்தைகள் சொப்பு பாத்திரங்களை விரும்பும். ஒரு இடத்திலே உட்கார வைத்தால் பெண் குழந்தைகள் அங்கேயே உட்கார்ந்திருக்கும். ஆண் குழந்தைகளால் உட்கார்ந்திருக்க முடியாது. எங்கே குழந்தைகள் அதிகம் குறும்பு செய்கின்றனவோ அங்கே அவை அதிக புத்திசாலியாக இருக்கின்றன என்று பொருள். ஒரு கார் பொம்மையை கொடுத்தால் அப்படியே வைத்திருக்கிற குழந்தை வேண்டுமானால் ஒரு வர்த்தகர் ஆகலாம், விஞ்ஞானி ஆக முடியாது. அதை உடனே பிரித்து பார்க்கிற குழந்தை தான் விஞ்ஞானியாக ஆக முடியும். அதனால் அந்த குழந்தைகளின் குறும்புத்தனத்தை ரசிக்கின்ற மனப்பான்மை இங்கே வந்திருக்கிற பெற்றோர் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது குழந்தைகள் சார்பான வேண்டுகோள். அதை போல ஓஷோ குறும்பு செய்தவுடன் அவருடைய தந்தை கோபப்பட்டு ஒரு அறையிலே அவரை அடைத்து விட்டார். மதியமானது. மகன் மன்னிப்பு கேட்பான் என்று தந்தை எதிர்பார்த்தார். ஆனால் எந்த சத்தமும் இல்லை. கதவை தட்டுவான் என்று அம்மா எதிர்பார்த்தார். எந்த ஓசையும் இல்லை. மாலையானது. அப்போதும் சத்தம் கேட்காததால் இவர்களே கதவை திறந்து பார்த்தார்கள். உள்ளே ஓஷோ அமர்ந்து கொண்டு தியானம் செய்து கொண்டிருந்தார். வெளியே வா என்றார்கள். நீங்கள் தானே உள்ளே அடைப்பினீர்கள், இனி உள்ளே இருப்பதும் வெளியே இருப்பதும் என்னுடைய அதிகாரம், நீங்கள் செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார். இரவு ஆனது. மகனுக்கு ஏதாவது ஆய்விடப் போகிறது என்கிற பயம். தந்தை வந்தார். நீ வெளியே வந்துதான் ஆக வேண்டும் என்றார். நான் வர முடியாது என்றார். நான் வேண்டுமானால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், வெளியே வா என்றார். நான் இங்கே மகிழ்ச்சியாகத்தானே இருக்கிறேன், எந்த தொந்தரவும் இல்லாமல், என் தியானத்தை ஏன் கலைக்கிறீர்கள் என்றார். கடைசியில் தந்தை தாய் எல்லோரும் மன்றாடி அவரை வெளியே வரச் சொன்னார்கள். அவர் சொன்னார், ஒரே ஒரு நிபந்தனை, நான் குறும்புகள் தொடர்ந்து செய்வேன், என்னை உள்ளே அடைக்கக்கூடாது, அடைத்தால் இப்படித்தான் செய்வேன் என்று. சில நேரங்களில் எவற்றை தண்டனையாக மற்றவர்கள் நினைக்கிறார்களோ அவையே நமக்கு சாபமாக ஆகிவிடும் என்பதற்கு மதுரை வாழ்க்கை எனக்கு ஓர் உதாரணமாக இருந்தது. இங்கேதான் நான் அதிகம் நண்பர்களை பெற்றேன். ஏனென்றால் இங்குதான் அதிகம் ஓய்வு கிடைத்தது உறவாடுவதற்கு. இங்கேதான் நான் நிறைய படித்தேன். மாவட்ட ஆட்சியர் அளித்த பட்டியலை எல்லாம் இங்கேதான் படித்தேன். இங்கேதான் அவற்றை விட மனிதர்களை படித்தேன். இங்கேதான் நல்ல பணியில் இல்லாவிட்டாலும் நம்மை நன்றாக நடத்துகிற உள்ளங்கள் எப்போதும் உண்டு என்பதை உணர்ந்து கொண்டேன். இப்படி மதுரை வாழ்க்கையில் நான் பெற்றவை அதிகம். இப்போது இலக்கியத்தில் காதலுக்கு வருவோம். காதல் என்றால் என்ன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காதல் என்கிற சொல் தமிழில் அன்பு என்கிற பொருளில்தான் கையாளப்படுகிறது. அதனால்தான் இறைமை மீது கொண்ட அன்பை கூட நாம் காதல் என்றுதான் சொல்கிறோம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவோர் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதர் நாமம் நமச்சிவாயவே என்ற பாடலை நாம் படித்திருக்கிறோம். அதை போலவே அந்த அன்பு என்பது எவ்வளவு ஆழமாக இருக்கும் என்பதற்கு நாம் உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவே இனி அமையும், குற்றால தமந்துரையும் கூத்தா உன் குறை கடற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே என்று நாம் அந்த பாடலை படித்திருக்கிறோம். தன்னையே நாயகியாக நினைத்து கொண்டு இறைமையை ஆணாக நினைத்து கொண்டு பாடுகிற அந்த பாடல்களும் தமிழ் இலக்கியத்திலே இடம்பெற்றிருக்கின்றன. முன்னம் அவன் நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் வடிவம் கேட்டாள், பின்னம் அவன் ஆரூர் கேட்டாள், பேர்ந்தும் அவளுக்கே பிச்சியானால் அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தார், அகன்றால் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்து தன் நாமம் கேட்டாள், தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே என்பது தன்னை ஒரு நாயகியாக இறைவனை ஒரு நாயகனாக நினைத்து கொண்டு பாடுகிற பாடல். ஆனால் அதை போலவே நண்பர்களிடம் கொண்டிருப்பதையும் காதல் என்று சொல்வதுண்டு, பெற்றோரிடம் கொண்டிருப்பதையும் காதல் என்று சொல்வது. சிலருக்கு பணியின் மீது அதிகமான அன்பு இருக்கும், உங்கள் மாவட்ட ஆட்சியரை போல, அதையும் ஒரு காதல் என்றுதான் சொல்வதுண்டு. இப்படி எல்லாவற்றையும் காதல் என்று சொன்னாலும் நாம் அவற்றை காதல் என்று நினைப்பதில்லை. நம்மை பொறுத்தவரை ஓர் ஆணின் பெயரை சொன்னால் பெண்ணுக்கும், ஒரு பெண்ணின் பெயரை சொன்னால் ஆணுக்கும் ஏற்படுகிற நரம்புகளை கிளுகிளுப்பூட்டும் உணர்வைத்தான் நாம் காதல் என்று குறிப்பிடுகின்றோம். முருகேச பாண்டியன் அவர்கள் உலக இலக்கியங்களில் உள்ள காதல் கதைகளையும் தமிழ் இலக்கியத்தில் உள்ள காதல் கதைகளையும் தொகுத்து 2 தொகுப்புகள் வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் ஓர் அற்புதமான கருத்தை குறிப்பிடுகிறார். காதல் என்கின்ற அந்த சிறிய சொல் தந்திரமானது. இந்த காதலை பற்றி புரிந்து கொள்வதற்கு விஞ்ஞானிகள் நிறைய ஆய்வுகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கோ, ஒரு பெண் ஒரு ஆணுக்கோ விருப்பமானவர்களாக தெரிகிற போது அவர்கள் உடலிலே ஏகப்பட்ட வேதியியல் மாற்றங்கள் நடக்கின்றன, வேதியியல் பொருட்கள் சுரக்கின்றன என்று அவர் அறிவியலின் அடிப்படையில் கூறுகிறார். இதை கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதுகிற போது, காதலித்துப்பார், உன்னை சுற்றி ஓர் ஒளிவட்டம் தோன்றும், உலகம் அர்த்தப்படும், ராத்திரியின் நீளம் உனக்கு விளங்கும், நீ கவிஞனாவாய், உன் கையெழுத்து அழகாகும், தபால்காரன் தெய்வமாவான், உன் பிம்பம் விழுந்து கண்ணாடி உடையும், உன் கண்ணிரண்டும் ஒளி கொள்ளும், காதலித்துப் பார், தலையணை நினைப்பாய், 3 முறை பல் துலக்குவாய், காத்திருக்கும் போது நிமிஷங்களெல்லாம் வருஷங்களாகும், வந்துவிட்டால் வருஷங்களெல்லாம் நிமிஷங்கள் என்பாய். காகம் கூட உன்னை உற்று நோக்காது, ஆனால் உலகமே உன்னை கவனிப்பதாய் உணர்வாய். வயிற்றுக்கும் தொண்டைக்கும் இடையே உருவமில்லாத ஓர் உருண்டை உருளக் காண்பாய். இந்த வானம், இந்த அந்தி, இந்த பூமி, இந்த பூக்கள் எல்லாம் காதலை கௌரவிக்கும் ஏற்பாடு என்பாய். காதலித்துப் பார், காதலித்துப் பார், அப்போது நீ இதயங்கள் இடம் மாறி அடிக்கடி துடிக்க காண்பாய். அது மட்டும் அல்ல, உனி நிசப்த அலைவரிசையில் உன் குரல் மட்டும் ஒளிபரப்பப்படுவதை பார்ப்பாய். உன் நரம்புகளே நாணேற்றி உனக்குள் அம்பு விடும். காதல் எனும் திரைச்சீலையை காமம் கிழிக்கும். ஹார்மோன்கள் நைல் நதியாக பெருக்கெடுக்கும். உதடுகள் சகாராவாகும், தாகம் சமுத்திரமாகும். கண்ணீர் துளிக்குள் அந்த சமுத்திரம் அடங்கும். காதலித்துப் பார், சின்ன சின்ன பரிசுகளுக்கே சிலிர்க்க முடியுமே, அதற்காக வேணும். புலன்களை வருத்தி புதுப்பிக்க முடியுமே, அதற்காக வேணும். ஆண் என்ற சொல்லுக்கும் பெண் என்ற சொல்க்கும் அகராதியில் இல்லாத அர்த்தம் விளங்குமே, அதற்காக வேணும். வாழ்ந்து கொண்டே சாகவும் முடியுமே, செத்துக்கொண்டு வாழகவே முடியுமே, அதற்காக வேணும் காதலித்துப்பார் என்பது ஒரு கவிதை.
காதல் என்பது என்ன, இனக்கவர்ச்சி என்பது என்ன, காமம் என்பது என்ன என்பதை இன்றைய இளைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த தலைப்பில் நான் பேசுகிறேன். இன்று அதை தவறாக புரிந்து கொண்டு இனக்கவர்ச்சியை காதல் என நினைத்து அது நிறைவேறாமல் போனால் நிம்மதியை இழந்து நின்று கொண்டிருப்பவர்களை நாம் பார்க்கிறோம். இனக்கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்டு அது நடக்காமல் போனால் வாழ்க்கையே தொலைந்து போனதாக எண்ணிக்கொண்டிருப்பவர்களை நாம் பார்க்கிறோம். இனக்கவர்ச்சி என்பது கணநேர மயக்கம். காதல் என்பது நம்முடைய உள்ளங்களோடு தொடர்புடையது. காமம் என்பது உடல்களோடு நின்று விடுவது. இனக்கவர்ச்சி என்பது ஓர் உணர்ச்சி, காதல் என்பது உணர்வு. இனக்கவர்ச்சி என்பது தடுமாற்றம், காதல் என்பது தெளிவு. இனக்கவர்ச்சி என்பது மயக்கம், காதல் என்பது புரிதல். இனக்கவர்ச்சி என்பது நீர்க்குமிழி, காதல் என்பது அருவி. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காதல் முதல் முறை பார்க்கிற போதே மனத்தில் ஒரு சின்ன சிலிர்ப்பை ஏற்படுத்த வேண்டும். அது முதல் முறை ஏற்படுத்தாவிட்டால் ஒருபோதும் ஏற்படுத்தாது. அதை பற்றி ஷேக்ஸ்பியர் குறிப்பிடுகிற போது காதல் காரணமில்லாத காரணமானது என்று குறிப்பிடுகிறார். சிம்பர்லின் என்கிற அந்த நாடகத்தில் சொல்லுகிறார். அவரே முதல் முறை பார்க்கிற போது ஏற்படாவிட்டால் அது காதல் அல்ல என்று கிறிஸ்டபர் மார்லோ சொல்கிற அந்த வரிகளை மேற்கோள் காட்டுகிறார். ஷேக்ஸ்பியரே மேற்கோள் காட்டுகிற அளவிற்கு மகத்தான கவிஞராக திகழ்ந்தவர் கிறிஸ்டபர் மார்லோ. முதல் முறை பார்க்கிற போதே மனத்திலே ஓர் ஈர்ப்பு ஏற்பட வேண்டும் என்பதுதான் காதலுடைய அறிகுறி. இதை பற்றி கூறுகிற போது ஒருவர் சொன்னார், எனக்கு அந்த பெண் மீது காதல். உடனே அடுத்தவர் சொன்னார், கேட்டார், முதல் முறை பார்த்த போதே காதலா? இல்லை, இரண்டாம் முறை பார்த்தபோதுதான் காதல். ஏன்? இரண்டாம் முறை பார்த்தபோதுதான் பணக்கார பெண் என்று தெரிந்தது என்று சொன்னார். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, to get a poor father is fate, to get a poor father in law is foolishness என்று. அதை கடைபிடிக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய தமிழ் இலக்கியமான பட்டினப்பாலையில் காதல் எவ்வளவு தூய்மையானது என்பதை பற்றி குறிப்பிடுகிற போது, முட்டாச் சிறப்பின் பட்டினம் பெறினும் வாரிருங்கூந்தல் வயங்கிழை ஒழிய வாரேன் வாழிய நெஞ்சே. இவ்வளவு சிறப்புகள் பெற்ற இந்த பட்டினத்தை, காவிரி பூம்பட்டினத்தை எனக்கு அளித்தாலும் என் காதலியை விட்டு நான் ஒருபோதும் வரமாட்டேன், அதற்கு நான் இதை ஒருபோதும் காவு கொடுக்க மாட்டேன் என்று குறிப்பிடுவதைப் போல இடம்பெற்றிருக்கிறது. இது எப்படி மலர வேண்டும்? சாதி, மதம், கோத்திரம், பணம், பெருமைகள், புகழ் போன்றவற்றை பார்த்து கொண்டு வருவது காதல் அல்ல. இது அனைத்தையும் பார்த்து கொண்டு வந்தால் அது ஒரு விதமான அனுசரிப்பு, ஆங்கிலத்தில் அகாமடேஷன். ஆனால் தமிழை பொறுத்தவரை, தமிழ் இலக்கியங்களை பொறுத்தவரை இவற்றையெல்லாம் தாண்டி ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும் என்பதை மிக அழகாக தமிழ் இலக்கியம் குறிப்பிடுகிறது. யாயும் நியாயும் யாராகியரோ, எந்தையும் நுந்தையும் எவ்வழி கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும், செம்புல புயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்பது ஒரு சங்கப்பாடல். நீ யாரோ யார் யாரோ தெரியாது, உன் தந்தைக்கும் என் தந்தைக்கும் தெரியாது, உன் தாயும் என் தாயும் யாரென்றே தெரியாது, முகவரி தெரியாது. முகவரி தெரியாமல் வருவதுதான் காதல். முகம் தெரிய வேண்டும், முகவரி தெரியக்கூடாது. இப்போது முகவரி தெரிகிறது, முகம் தெரிவதில்லை. இப்படி இருந்தோமே, நாம் எப்படி கலந்தோம்? செம்மண்ணிலே தண்ணீர் பெய்தால் அந்த செம்மண்ணையும் தண்ணீரையும் பிரித்து எடுக்க முடியாத அளவுக்கு இரண்டும் ஒரே நிறத்தை அடைந்து விடுவதைப் போல இந்த அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தன. ஏனென்றால் நமக்குள் இருக்கிற அன்பு பரிசுத்தமான அன்பு என்பதை அந்த பாடல் குறிப்பிடுகிறது. இதை வைத்து கவிஞர் மீரா ஒரு கவிதை எழுதியிருப்பார், இன்று எப்படி இருக்கிறது என்று. எனக்கும் உனக்கும் ஒரே ஊர், வாசுதேவ நல்லூர். நீயும் நானும் ஒரே மதம், திருநெல்வேலி சைவ பிள்ளைமார். உன் தந்தையும் என் தந்தையும் உறவினர், மைத்துனன்மார்கள். எனவே அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்று எழுதியிருப்பார். இது இன்றைய நடைமுறையில் எவற்றையெல்லாம் பார்த்து அந்த காதல் வருகிறது என்பதை குறிப்பிடுவதைப் போல எழுதப்பட்டிருக்கிறது. இதிலே முக்கியமான ஒன்று என்னவென்றால், நாம் அந்த காதலின் பெயரை கேட்டால் காதலனுக்கு ஒரு கிளர்ச்சியும், காதலியின் பெயரை கேட்டால் காதலனுக்கு ஒரு கிளர்ச்சியும் ஏற்படுவதை பார்க்கிறோம். அந்த பெயரே அவர்களுக்குள் ஒரு மிகப்பெரிய சிலிர்ப்பை ஏற்படுத்தி விடுகிறது. அதனால்தான் ஒருவர் எழுதினார், உன் பெயரை மீண்டும் மீண்டும் உச்சரித்த போதுதான் இனிப்புக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கிறது என்பதையே அறிந்து கொண்டேன் என்று. இவர்கள் எப்படி பார்த்து கொள்வார்கள்? இதை பற்றி உடல் மொழி இலக்கியம் என்ன சொல்கிறது, உடல் மொழி விஞ்ஞானம் என்ன சொல்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒருவர் இன்னொருவரை பார்க்கிற போது 3 நொடிகளுக்கு மேல் தொடர்ந்து பார்த்தால் அவர்களை சந்தித்து பேச வேண்டும் என்கிற ஆர்வம் இருக்கிறது என்று பொருள். தொடர்ந்து 3 நொடிகளுக்கு மேல் ஒருவரையே பார்த்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு ஆர்வம் என்று பொருள். அந்த 3 நொடிகள் பார்க்காமல் இருக்கிறதற்காக 2 நொடிகள் பார்த்துவிட்டு எங்கேயோ பார்ப்பது போல பார்த்து மறுபடியும் அவர்களை பார்ப்பார்கள். நாம் பார்க்காத போது பார்ப்பது. அப்படி ஆர்வமாக இருவரும் சந்தித்துக் கொள்கிற போது கண்களில் இருக்கின்ற அந்த கருவிழி விரிய வேண்டும். பியூப்பிள் என்பது டைலேஷன் ஆஃப் the pupil என்று சொல்வார்கள். நீங்கள் கண் மருத்துவர்களிடம் போனால் அவர்கள் செய்கிற அந்த டைலேஷன் இல்லை, இது காதல் செய்கிற டைலேஷன். அவர்கள் கண்களின் அந்த கருவிழி விரியும். இதனால் ஒரு காலத்தில் பொது மகளிர் பெலோடானா என்கிற ஒரு திரவத்தை தன்னுடைய கண்களிலே ஏற்றிக்கொண்டு வீதிகளில் நிற்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, விளம்பரங்களில் ஒரு பொருளை பார்த்தால் அந்த பெண்ணுடைய அந்த கருவிழி விரிவதை போல காட்டுவதற்கு மருந்தை போட்டு அடுத்த காட்சி எடுக்கிறார்கள். நாம் அது தானாக விரிகிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இதை திருவள்ளுவர் தன்னுடைய திருக்குறளில் யான் நோக்குங்கால் நிலன் நோக்கும், நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும் என்று குறிப்பிடுகிறார். இதை திரைசையிலே கண்ணதாசன் கையாண்டிருக்கிறார். உன்னை நான் பார்க்கும்போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும்போது என்னை நீ பார்க்கின்றாயே. இன்னொரு பாடலிலும் வந்திருக்கிறது, நான் பெண் பார்த்தேன் அவள் மண் பார்த்தாள் என்று ஒரு பாடல். இவையெல்லாம் அந்த இலக்கியம் என்பது எப்படி மனித உணர்வுகளை படம் பிடித்து காட்டுகிறது என்பதற்கு. ஏனென்றால் கண் என்பது இந்த காதலில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி என்பதனால்தான் கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அந்த கண்களை பற்றி எழுதுகிறவர் ஒருவர் எழுதுகிறார், அன்று நடந்த கவிதை போட்டிக்கு எல்லோரும் கண்களோடு வந்திருந்தார்கள், எல்லோரும் கவிதையோடு வந்திருந்தார்கள், நீ மட்டும் கண்களோடு வந்திருந்தாய். அன்று வந்திருந்த கவிதை போட்டிக்கு எல்லோரும் கவிதையோடு வந்திருந்தார்கள், நீ மட்டும் கண்களோடு வந்திருந்தாய் என்று குறிப்பிடுகிறார். அதிலும் எப்படி பார்ப்பார்கள் என்பதை திருவள்ளுவர் சொல்லுகிறார். பார்க்காததை போல சற்று கண்களை சுருக்கி கொண்டு பார்ப்பார்கள் என்று சொல்லுகிறார். பெண்கள் பார்ப்பார்கள் என்று சொல்லுகிறார். காரணம், ஆண்களுடைய பெண்களுக்கும் கண்களுக்கும் பெண்களுடைய கண்களுக்கும் வேறுபாடு இருக்கிறது. ஆண்கள் வேட்டையாடுபவர்கள், தொலைவிலே இருக்கிற ஒரு விலங்கை வேட்டையாடுவதால் அவர்களுக்கு இருப்பது ஒரு தொலை நோக்கி பார்வை, பைனாகுலர் விஷன். ஆனால் ஒரு பெண்ணுக்கு இருப்பது பக்கவாட்டு பார்வை, பெரிஃபெரல் விஷன். அதனால் பின்னால் வருகிறவர்களை கூட ஒரு பெண்ணால் அறிந்து கொள்ள முடியும். அதனால் தான் மான்களுக்கு இருப்பது பெரிஃபெரல் விஷன், புலிகளுக்கு இருப்பது பைனாகுலர் விஷன். அதனால்தான் மான்களின் விழிகளோடு பெண்களை அவர்கள் ஒப்பிட்டார்கள், பெரிஃபெரல் விஷன் இருப்பதால். அதனால் அவர்கள் சற்று சுருக்கிக் கொண்டு பார்ப்பார்கள் என்பதையும் திருவள்ளுவர் சொல்கிறார். குறிக்கொண்டு நோக்கின் அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும் என்று குறிப்பிடுகிறார். இப்படி கண்களை பற்றி கூறுகிற போது எனக்கு ஒரு புது கவிதையும் நினைவுக்கு வருகிறது. மீரா எழுதியது, கனவுகள் கூட்டல் கற்பனைகள் காகிதங்கள் என்கின்ற அந்த ஒரு கவிதை புத்தகத்திலே எழுதியிருப்பார். உன்னை முதல் முறை பார்க்கிற போது என் இதயத்தில் ஒரு முள் தைத்தது, முள்ளை முள்ளால் தானே எடுக்க வேண்டும், எங்கே இன்னொரு முறை பார் என்பதுதான் அந்த 1980களில் வந்த மீராவினுடைய புகழ்பெற்ற கவிதை. காதலர்கள் மனம் எப்படி இருக்கும் என்பதை பாரதியார் மிக அழகாக ஒரு கவிதையிலே சொல்கிறார். தூண்டில் புழுவை போல் வெளியே சுடர் விளக்கினை போல் நீண்ட பொழுதாக எனது நெஞ்சம் துடித்தது. கூண்டு கிளியைப் போல் தனிமை கொண்டு மிகவும் நொந்தேன், வேண்டும் பொருளையெல்லாம் மனது வெறுத்து விட்டதடி என்று சொல்கிறார். கூண்டில் புழுவைப் போல மனம் துடிக்கும், சுடர் விளக்கு அசைவதைப் போல அது ஆடிக்கொண்டே இருக்கும், எப்போது வேண்டுமானாலும் அணைந்து விடலாம் என்று. கூண்டில் கிளி எப்படி தனிமையிலே வாடுமோ அப்படி வாடும், வேண்டிய பொருள்கள் கூட வெறுத்து விடும். அதனால்தான் அந்த நேரத்தில் பலர் சாப்பிடுவதில்லை, தூங்குவதில்லை, உணவருந்துவதில்லை என்றெல்லாம் அவர்கள் தங்களை வருத்திக் கொள்கிறார்கள். அதைத்தான் வைரமுத்து சொன்னார், புலன்களை வருத்தி புதுப்பிக்க முடியுமே என்று குறிப்பிட்டார். நம்முடைய சங்க இலக்கியங்களை எடுத்து பார்த்தால் அவர் காதலை சொல்லுகிற போது கூட மேன்மையான உணர்வுகளை அவை படம் பிடித்து காட்டுகின்றன. உதாரணமாக நாம் நற்றிணையிலே அறிந்த ஒரு பாடல்தான் விளையாட ஆயமோடு என்று தொடங்குகிற அந்த பாடல். ஒரு பெண்ணொருத்தி சிறு வயதிலே ஒரு புன்னை விதையை நடுகிறாள், அது வளர்கிறது, மரமாகி விடுகிறது. அந்த புன்னை மரத்தை பார்த்த அன்னை சொல்கிறாள், இந்த புன்னை உன் தங்கையைப் போல என்று. அந்த புன்னை மரத்தடியிலே தன்னுடைய காதலனை சந்திப்பதற்கு அந்த பெண் தயங்குகிறாள். சொல்லுகிறாள், இந்த புன்னை என் தங்கையைப் போல, இந்த தங்கையின் முன்பு நாம் எப்படி சகஜமாக பேசிக்கொள்ள முடியும், எனவே வேறிடம் போகலாம் என்று சொல்வதைப் போல. இன்னொரு பாடல் கணிப்பொன் குன்றனார் என்பவர் எழுதிய ஒரு பாடல், மிகவும் நுட்பமானது. தமிழர்கள் எந்த அளவிற்கு இயற்கையை ரசித்தார்கள், மதித்தார்கள் என்பதை ஒரு காதல் பாட்டிலே அந்த புலவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், மருந்தை கூட அதிகமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், மரம் பட்டு விடுமே என்பதனால். அவர்கள் தவத்தை கூட அதிகமாக செய்ய மாட்டார்கள்.
பொன்னை அதிகமான வரியாக மன்னர்கள் வாங்க மாட்டார்கள் என்பது அந்த பாடல். மிக அற்புதமான ஒரு பாடல். மரம் சா மருந்தும் கொள்ளார் மாந்தர், உரம் சா செய்யார் உயர்தவம், பொன்னும் கொள்ளார் மன்னர் என்பதுதான் அது. இப்படி வாழ்ந்தார்கள் என்கிற ஒரு தத்துவமே நமக்கு மிகச்சிறந்த தத்துவமாக இருக்கிறது. கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும், காதலர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தமிழ் இலக்கியங்கள் படம் பிடித்து காட்டுகின்றன. காதலர்கள் இருவரும் நண்பர்களாக இருக்க வேண்டும். யாரும் இங்கே மேலும் கிடையாது, யாரும் கீழும் கிடையாது. அதுதான் இல்வாழ்க்கையிலும் தொடர வேண்டும். நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். உலகத்திலேயே உன்னதமான ஓர் உறவு என்பது நட்புதான். நாம் நம் தந்தை நம்மிடம் பிரியமாக இருந்தால் ஒரு நண்பனைப் போல நடந்து கொள்வார் என்று சொல்கிறோம். தாய் நம்முடைய கவலைகளை எல்லாம் கேட்பதற்கு காதுகளை கொடுத்தால் ஒரு தோழியைப் போல என்று சொல்கிறோம். சகோதரி நம்மிடம் அக்கறையாக அனைத்தையும் விசாரித்தால் எதையும் நான் பகிர்ந்து கொள்ள முடியும், என் சகோதரி ஒரு தோழியைப் போல என்று சொல்லுகிறோம். எல்லாவற்றிலுமே விஞ்சி இருப்பது நட்பு என்கிற அந்த உணர்வு தான். அதைத்தான் தமிழ் இலக்கியத்திலே காதலனை நட்பாக அழைக்கிற ஒரு இரண்டு பாடல்கள் மூலம் நாம் காண முடிகிறது. அதிலே அந்த காதலி காதலன் மீது வைத்திருக்கிற அன்பை பற்றி சொல்லுகிற போது அவள் சொல்லுகிறாள், மூன்று விதமான பரிமாணங்கள் இருக்கின்றன. ஒன்று உயரம், இன்னொன்று ஆழம், இன்னொன்று அகலம். இந்த மூன்று பரிமாணங்களையும் விட அது பெரியது என்று சொல்வதற்காக, இந்த நிலத்தை விட பெரியது, இந்த வானத்தை விட உயர்ந்தது, இந்த உலகத்தில் இருக்கிற நீரை விட அது ஆழமானது. அப்படிப்பட்ட ஒரு நட்பு எங்கள் இருவருக்குள்ளும் இருக்கிறது என்று சொல்வதற்காக, நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆர் அளவு அன்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனது நட்பே என்பது அந்த பாடல். இதிலே ஒன்றை கவனிக்கலாம். நீரினும் ஆழமானது, வானினும் உயர்ந்தது, இந்த உலகத்தை விட பெரியது. அங்கே அவள் கூறுவது மலைச்சாரலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தலைவன். மலை என்பது உயரத்தை குறிக்கிறது. எங்கள் நட்பு உயரமானது. அது மட்டுமல்ல, குறிஞ்சிப்பூ என்பது அபூர்வமானது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் பூக்கும். அதை போல எங்களுடைய காதலும் அபூர்வமானது. குறிஞ்சி பூக்கிற போது ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறார்கள். நிறைய மகரந்தம் சுரக்கும்.
அதனால் அப்போது அந்த தேனீக்கள் வந்து அந்த மகரந்தத்தை மோந்து கொண்டு போகிற போது தேனடைகளெல்லாம் தேனால் நிரம்பி வழியும், குடம் குடமாக தேன் கிடைக்கிற பருவம் தான் அந்த குறிஞ்சி பூ பூக்கின்ற பருவம். அதை போல எங்கள் அன்பு குடம் குடமான தேனை போன்ற ஒரு அன்பு. அங்கே எதற்கு தேன் வருகிறது என்றால், தேன் ஒன்றுதான் எப்போதும் கெடாமல் இருக்கின்ற ஒரு பண்டம். எப்போதுமே எங்கள் அன்பு இதை போலவே நீடித்து இருக்கும் என்று சொல்வதற்காகத்தான் அந்த பாடல். இதே ஒரு கருத்தை இன்னொரு பாடலிலும் நாம் காண முடிகிறது. அதில் நட்பு என்கின்ற ஒரு சொல் கையாளப்படுகிறது. கடல் சூழ் மண்டலம் பெறினும் விடல் சூழன் யான் நின்னுடை நட்பே என்பதுதான். ஆக சங்க காலத்திலே தமிழர்கள் காதலை ஒரு நட்பாக பார்த்திருக்கிறார்கள். காதலர்கள் நட்போடு இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.